வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிமுக அவங்க சார்பாக போட்டியிடக்கூடிய முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 16 பேர் கொண்ட பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி KP Munusamy இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட பாமக வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சிருச்சுல, அது குறித்து கேள்விகள் எழுப்பும்போது KP Munusamy என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணியை வந்து திடீர்னு மாறினதுனால, பாஜக கூட்டணிக்கு திடீர்னு பாமக வந்து போனதுனால தர்மம் வந்து நல்ல பதிலாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு KP Munusamy அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. பாஜக மற்றும் பாமகவை சேர்ந்தவர்கள் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் பேசி பேசி தான் இன்னைக்கு அதிமுக வந்து பெருசா ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு வலிமையான கூட்டணி அதிமுகவுக்கு இல்லை. இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கு அதிமுக அப்படின்னா அதற்கு KP Munusamy அவர்களுடைய இது போன்ற பேச்சுக்களும் காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பாமக பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இது குறித்து கேள்விகள் எழுப்பும் போது EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணியை நம்பி அதிமுக வந்து இல்லை, சோசியல் மீடியா இதுல எல்லாம் பார்த்துட்டு முடிவெடுக்க முடியாது, நாங்கள் மக்களை நம்பி வந்து நாங்கள் கட்சியை வந்து நடத்துறோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மிகப்பெரிய ஆதரவை மக்கள் வந்து எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா தேமுதிக இருக்காங்க பாத்தீங்களா, தேமுதிக அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அதிமுக கூட்டணியில மொத்தம் 5 பாராளுமன்ற தொகுதிகளில் தேமுதிக வந்து போட்டியிடுறாங்க. எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா கள்ளக்குறிச்சியில சுதீஷ் அவர்கள் போட்டியிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது, தேமுதிகவை சேர்ந்தவர். கடலூர், திருச்சி, சென்ட்ரல் சென்னை, விருதுநகர். விருதுநகர்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் பிரபாகரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் விருதுநகர் தொகுதியில வந்து போட்டியிட போறாரு. இந்த 5 பாராளுமன்ற தொகுதியில தேமுதிக வந்து போட்டியிடுது. மறுபடியும் சொல்றேன், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருச்சி, சென்ட்ரல் சென்னை, விருதுநகர், இந்த 5 பாராளுமன்ற தொகுதி. ஃபர்ஸ்ட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அமைக்காம விட்டது ஃபர்ஸ்ட் தப்பு. அதுக்கு முன்னாடி தப்பு, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினது. ரெண்டாவது, கூட்டணியிலிருந்து வெளியேறின பிறகு ஒரு மெகா அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க, அதை ஃபார்ம் பண்ண முடியல, இது ரெண்டாவது மிஸ்டேக்கு. மூணாவது என்ன அப்படின்னா, சரி எதிர்பார்த்த ஒரு கூட்டணி வந்து இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை வந்து களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தா கூட பரவாயில்ல. இன்னைக்கு வெளியிட்ட 16 பேர் கொண்ட பட்டியலில் முக்கியமாக ஒரு 3 பேருடைய முகங்கள் தான் ரொம்ப பரிச்சயமான முகங்களாக இருக்கு. 3 பேர் தான் கொஞ்சம் டஃப்பான ஒரு வலுவான கேண்டிடேட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அந்த 3 பேர் யாரு அப்படின்னா, ராயபுரம் மனோ அவர்கள், ஜெயவர்தன் அவர்கள், தென்சென்னை தொகுதியில ஜெயவர்தன் அவர்கள், ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் அவர்கள் தான் போட்டியிட போறாரு. நம்ம இதை முன்னாடியே சொல்லிட்டோம். என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது பாஜகவை ஜெயக்குமார் அவர்கள் அடிக்கடி விமர்சனம் வந்து பண்ணாரு, அண்ணாமலையை அடிக்கடி விமர்சனம் பண்ணாரு. அப்பவே நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை பாஜக வந்து எய்ம் பண்றாங்க, பாஜக அதிமுக பாஜக கூட்டணி ஒன்னாக இருந்துச்சுன்னா தென் சென்னை பாஜகவுக்கு தான் கிடைக்கும், அப்ப பாஜக கூட்டணியோட இருந்தா தானே, கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மேபி ஜெயக்குமார் அவர்களுக்கு ஒரு ஐடியா வந்து இருந்திருக்கலாம். ஏன்னா தென் சென்னை தொகுதி பாஜகவுக்கு போயிடுச்சு அப்படின்னா தன்னுடைய மகன் ஜெயவர்தன் அவர்களுக்கு அந்த தொகுதி கிடைக்காது. அதனால அண்ணாமலையை பேசி பேசி கூட்டணியை வந்து உடைச்சு இப்போ நினைச்ச மாதிரியே ஜெயவர்தன் அவர்களுக்கு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை வாங்கிட்டார் ஜெயக்குமார் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் கூட நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஜெயவர்தன் அவர்கள் அதிமுக சார்பாக தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாரு. மூணாவது சரவணன் அவர்கள் திமுக வந்து இருந்தார், பிறகு அதிமுக போய் சேர்ந்தாரு. இப்போ மதுரை பாராளுமன்ற தொகுதியில் சரவணன் அவர்கள் போட்டியிட போறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த 3 பேரை தவிர மற்ற நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டு கொடுக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. என்னைய கேட்டால் இப்போ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய டார்கெட் என்னவா தெரியுமா இருக்கும்? நிறைய தொகுதிகளை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய டார்கெட்டாக இருக்காது. டெஃபினட்டாக வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியை மூன்றாவது இடத்திற்கு வந்து தள்ள வச்சிடணும். நம்ம தான் செகண்ட் பொசிஷன் பார்த்துக்கோங்க, நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சி, அதிமுக திமுக இதுதான் களம் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய டார்கெட்டாக இருக்கும். அப்படி டார்கெட்டாக இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு வலுவான கேண்டிடேட்ஸை வந்து நிப்பாட்டியிருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரூர் பாராளுமன்ற தொகுதி இருக்குல்ல, அந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியில் தங்கவேல் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்காங்க. தங்கவேல் அவர்களுக்கு பதிலாக ஃபார் எக்ஸாம்பிள் MR Vijayabaskar இருக்கார் பார்த்தீங்களா? 2021 சட்டமன்ற தேர்தலில் MR Vijayabaskar அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட தோல்வி அடைஞ்சிருக்காரு. இப்போ வந்து எம்எல்ஏவாக இல்லை. அப்போ MR Vijayabaskar அவர்களை கரூர் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக போட்டியிட வச்சிருந்தாங்கன்னா ஒரு டஃப்பான ஃபைட்டை MR Vijayabaskar அவர்கள் அங்கே கொடுத்திருப்பாரு. சி விஜயபாஸ்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்ல, அவர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. விராலிமலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாராளுமன்ற தொகுதி வடிவில் பார்க்கும்போது அது கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது. அப்போ ஒன்று MR Vijayabaskar இல்லை சி விஜயபாஸ்கர், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்களை அங்கே களம் இறக்கியிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நிறையா வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா புதுக்கோட்டை ரீஜியனில் விஜயபாஸ்கர் அவர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நபராக இருக்கார். அப்போ இது மாதிரி கேண்டிடேட் செலெக்ஷனில் நல்லா யோசிச்சு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இப்படி வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு டஃப்பான ஃபைட்டை அதிமுக வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ இன்னைக்கு வெளியான 16 பேர் கொண்ட பட்டியலில் 3 பேரை தவிர மற்றவர்கள்லாம் ஒரு வலுவான கேண்டிடேட் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியல. இது இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ புதிய தமிழகம் கட்சி எடுத்துக்குவோம். கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதியை அதிமுக வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்பவே என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும் அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்கணும். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில கொங்கு மக்கள் தேசிய கட்சி என்ன சின்னத்தில் போட்டிடுறாங்க? உதயசூரியன் சின்னத்தில் போட்டிடுறாங்க. அது மாதிரி அதிமுகவும் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சியை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருக்கலாம். ஆனா கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய சின்னத்தில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல அதிமுக வந்து கோட்டையை விடுறாங்க அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இதுதான் பாஜகவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக வந்து பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் திருச்சி பாராளுமன்ற தொகுதி எடுத்துட்டீங்கன்னா திமுக கூட்டணியில பம்பர சின்னம் வந்து திருச்சி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுது. அப்ப பம்பரத்துக்கு எதிராக இரட்டை இலை நின்றுச்சு அப்படின்னா ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டா வந்து பார்க்கப்படும். அப்ப அதிமுக என்ன பண்ணிருக்கணும், திருச்சி பாராளுமன்ற தொகுதியில அதிமுக வந்து போட்டிட்டு இருக்கணும். அப்படி முடிவெடுக்காம தேமுதிகவுக்கு திருச்சி பாராளுமன்ற தொகுதியை வந்து கொடுக்குறாங்க. அப்ப களம் பம்பரம் முரசு இவங்களுக்கு இடையேயான ஒரு காம்படிஷனா இதுல பாத்தீங்கன்னா திருச்சி பாராளுமன்ற தொகுதியில தாமரை சின்னம் வந்து போட்டிட்டுச்சு அப்படின்னா தாமரை சின்னத்துக்கு அட்வான்டேஜ் வந்து கூட இருக்கு. ஓகே, மற்ற பம்பரம் இந்த பக்கத்து முரசு இதை கம்பேர் பண்ணும்போது தாமரை சின்னம் ஒரு வலிமையான சின்னம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது மாதிரி வேட்பாளர்கள் செலெக்ஷனு, சின்னம் இரட்டை இலை சின்னத்தில் தான் நீங்கள் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன்வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிமுக கோட்டையை விடுறாங்க அப்படின்னு வந்து நான் பார்க்குறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 24ஆம் தேதியிலிருந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. stalin அவர்கள் 21ஆம் தேதியிலிருந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்பவோ பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த வாரத்தில் இன்னும் பல பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்வார். அண்ணாமலை அவர்களும் கூடிய விரைவாக அவரும் சுற்றுப்பயணம் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து களமிறங்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பார்வை என்ன? வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணியில யாருக்கு வந்து அதிக ஆதரவு கிடைக்கும்? ஓட் ஷேர் அடிப்படையில் பாஜக கூட்டணிக்கு அதிக ஓட் ஷேர் கிடைக்குமா, இல்ல அதிமுக கூட்டணிக்கு அதிக ஓட் ஷேர் கிடைக்குமா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.